Good evening students. 9th Mathsல நம்ம தேர்ட் லெசன் அல்ஜீப்ரா இயற்கணிதம் பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் கிளாஸ் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதனுடைய கண்டினியூட்டி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான ஒரு குட்டி கதை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு பாடத்துக்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ ஒரு தடவை ஆப்ரஹாம் லிங்கன், இவர் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆப்ரஹாம் லிங்கனை. நீங்க எல்லாரும் வந்து படிச்சுட்டு வந்திருப்பீங்க இவரை பத்தி. ஸோ இவர்கிட்ட அறிஞர்கள் வந்து கேக்குறாங்க, எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. படிக்கிறதால வந்து பணம் வந்து கொட்ட போறது இல்ல, அப்புறம் ஏன் வந்து எப்பவுமே படிச்சுட்டே இருக்கோம் அப்படி இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு வந்து ஆப்ரஹாம் லிங்கன் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, நான் பணம் சேர்க்கறதுக்காக படிக்கல, பணம் வரும்போது அதை எப்படி பண்போட வாழணும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் படிக்கிறேன். சோ ஒரு மிகச்சிறந்த மேதையின் ஆளுமையான பதில் அனுபவத்தை மட்டுமல்லாமல் எல்லோர் மனத்திலும் நினைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி இதுல இருந்து சொல்றாங்க. ஏன்? அதாவது நம்ம இப்ப படிக்கிறோம், எதுக்காக படிக்கிறோம்? சரி படிக்கிறோம், இப்ப ஸ்கூல் படிக்கிறோம், ஸ்கூல் முடிச்சு 12th standard வரைக்கும் படிப்போம், 12th முடிச்சு காலேஜ் போவோம், காலேஜ் முடிச்சு ஒரு டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரி, அவங்க அவங்களுடைய இஷ்டம். அதாவது 12th வரைக்கும் வந்து உங்க பேரண்ட்ஸ் சொல்றதெல்லாம் நம்ம கேட்போம், எல்லாருமே அப்படிதான். அப்புறம் ஆஃப்டர் 12th வந்து நம்ம டிகிரி அப்படிங்கிறது நம்ம சூஸ் பண்றோம். சூஸ் பண்ணிட்டு யார் யாருக்கு 1 டிகிரி 2 டிகிரி என்ன இன்ட்ரெஸ்டடோ பிஜி யூஜி எல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறவங்களும் இருக்காங்க, இல்ல எனக்கு 1 டிகிரி யூஜியோடயே போதும்னு வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்களுடைய சுச்சுவேஷன் அண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்து it will change இல்லையா ஆஃப்டர் 12th standard. So அது வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் என்ன ஸ்கூல் என்ன இதுல நம்மளை படிக்க வைக்கிறாங்களோ அதுல போயிட்டு இருப்போம். ஸோ எதற்காக படிக்கிறோம்? நாளைக்கு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், லைஃப்ல நல்லா இருக்கணும், நல்ல லெவல்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் எல்லாருமே வந்து எல்லாருடைய பேரண்ட்ஸுடைய ஆசையாகவும் இருக்கும். அதுக்காக தான் எல்லாருமே வந்து நம்ம கஷ்டப்படுறோம், படிக்கிறோம், எல்லாமே பண்றோம் இல்லையா? ஆனா அந்த படிப்புங்கிறது நாளைக்கு படிச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லாம அது ஒரு நல் ஒழுக்கத்தை கொடுக்கறதுக்கும் நல் அறிவை கொடுப்பதற்கும் நல் செயல்பாட்டை கொடுப்பதற்கும் தான் இந்த படிப்புங்கிறது ஃபர்ஸ்ட் பேசிக். ஏன் நம்மளெல்லாம் வந்து primary school, nursery school, LKG, UKG, PreKG, first standard அப்படி வந்து நிறைய அந்த கேஜிலலாம் அவ்வளோ ஏன் ஒரு குட்டி 3 இயர்ஸ் 3.5 இயர்ஸ்ல ஏன் கொண்டு போய் நம்மளை வந்து ஸ்கூல்ஸ்ல உட்கார வைக்கிறாங்க? அந்த வயசுல இருந்தே அந்த படிப்புங்கிற ஒரு கான்செப்டை ஸ்டார்ட் பண்ணா நம்மளுடைய வளர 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 அந்த 3 வயசு 4 வயசு குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. நீங்க அடிச்சா அந்த குழந்தையும் திருப்பி அடிக்கும், நீங்க திட்டினா அந்த குழந்தையும் திருப்பி, நம்ம பண்றதை அப்படியே திருப்பி பண்ணும், நமக்கு ரெஃப்ளெக்ஷன் அதுதான். ஆனா அதே 10 வயசு குழந்தைகிட்ட போய் சொல்லுங்க, அந்த குழந்தை வந்து திங்க் பண்ணும். இப்போ உங்ககிட்ட வந்து சொல்லும் போது நீங்க இன்னும் டபுளா திங்க் பண்ணுவீங்க.
சோ அந்த திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாம் எப்படி வருது நமக்கு? நம்ம படிக்கிறோம், நாலு விஷயங்களை கத்துக்கிறோம், அதுல இருந்து தான் நமக்கு கிடைக்குது இல்லையா? சோ அதை நல் வழியில் நடைமுறைப்படுத்துவதற்காக மட்டுமே நாம் படிக்கிறோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு நல்லா வந்து படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணோம்னா உங்களுக்கு கண்டிப்பா குட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகேவா? சரி, இப்ப பாடத்துக்குள்ள போயிடலாமா? ஓகே, இப்ப நம்ம லாஸ்ட் கிளாஸ் என்னென்ன பார்த்தோம் பாடத்துல? ஃபர்ஸ்ட் வந்து அடிஷன், பாலினாமியல்னா என்ன, பல்லுறுப்பு கோவைகள்னா பல்லுறுப்பு கோவை அப்படின்னா என்ன, அந்த பல்லுறுப்பு கோவையில் நாம் வந்து டிகிரி ஆஃப் the polynomial, அந்த பல்லுறுப்பு கோவையின் படினா என்ன, பல்லுறுப்பு கோவையின் திட்ட வடிவம் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்னா என்ன, ஒரு பல்லுறுப்பு கோவையில கான்ஸ்டன்ட்ஸ் இருக்கும், வேரியபிள்ஸ் இருக்கும், கோஎஃபிஷியன்ஸ் இருக்கும், இதெல்லாம் என்னென்ன, இது வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? Constants, variables, algebraic expression, coefficients இதெல்லாம் என்னன்னு பார்த்தோம். ஸோ இப்போ அதை ரிலேட்டட் அதுக்கப்புறம் வந்து பல்லுறுப்பு கோவையின் கூட்டல், கழித்தல், பெருக்கல் பார்த்தோம் இல்லையா? இந்த கான்செப்ட்ஸ் தான் லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். அது ரிலேட்டடா எக்ஸசைஸ் ப்ராப்ளம் ஒரு 6 கொஸ்டின் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு 7, 8, 9, 10, 11, 12 டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது பண்ணிட்டோம்னா அடுத்த கிளாஸ்ல ஜீரோஸ் ஆஃப் பாலினாமியல்ஸ் போயிடலாம், பல்லுறுப்பு கோவையின் பூஜ்ய வடிவம் அப்படிங்கிறது. சரி, இப்போ இந்த constants, variables, coefficients, algebraic expressions அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு ஒரே ஒரு தடவை ரீகேப் பண்ணிக்கணும் இல்லையா? நம்ம ரீகேப் பண்ணிட்டாதான் என்ன ஆகும் நமக்கு, அந்த பல்லுறுப்பு கோவைனா அதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறக்க மாட்டோம். அதை என்ன செய்ய போறோம் இப்போ என்னங்கிறத ரீகேப் பண்றதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு நான் காட்ட போறேன். இதுல நீங்க வந்து வேரியபிள் எது, டேர்ம்ஸ் எது, கோஎஃபிஷியன்ட்ஸ் எது, கான்ஸ்டன்ட்ஸ் எது, Algebraic Expression எது அப்படிங்கிறத நீங்க இப்ப சொல்ல போறீங்க. இதை மட்டும் சொல்லிட்டு நம்ம பாடத்துக்குள்ள திருப்பியும் வந்து எக்ஸசைஸ் ப்ராப்ளம்க்கு போயிடலாம், என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது. A number by itself அப்படிங்கிறது எது? வெறும் நம்பர் பை இட்செல்ஃப் என்னது அது? கான்ஸ்டன்டா, கோஎஃபிஷியன்டா, வேரியபிளா, டேர்மா? எது? நீங்க தான் இப்ப ஆன்சர் பண்ண போறீங்க. A number by itself அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெறும் ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அது கான்ஸ்டன்ட். ஒரே ஒரு நம்பர் மட்டும் இருக்கிறது என்ன சொல்லுவோம்? Constant. A number in a term that is before the variable. ஒரு நம்பர் இருக்கு, பிஃபோர் the வேரியபிளா இருக்கு, அப்ப அதை என்ன சொல்லுவோம்? வேரியபிளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் என்ன சொல்லுவோம்? 5x squared அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த 5 என்ன சொல்லுவோம்?
Coefficient. An expression that may contain numbers, operations and variables does not have an equal sign. அதை என்ன சொல்லுவோம்? ஈக்குவல் சைன் இருந்ததுன்னா அது ஈக்குவேஷன், ஈக்குவல் சைன் இல்லைன்னா அது எக்ஸ்பிரஷன். ஈக்குவல் டு அப்படின்னு போட்டாங்கன்னா x square plus xy plus c is equal to 0 is equal to 0 அப்படி போட்டா அது ஈக்குவேஷன். பட் அங்க வந்து ஈக்குவல் சைன் இல்லைன்னா அது expression. A symbol or letter that represents one or more numbers, அது என்னது? வேரியபிள். என்னது? Variable. Parts of an algebraic expression separated by plus or minus signs. ஒரு algebraic expression ax squared plus bx plus c ax squared minus bx plus c separate பண்றோம் with plus or minus sign வச்சு, அதை என்ன சொல்லுவோம்? டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா? சோ இப்போ இது நீங்க சொன்னது கரெக்டா அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம கரெக்டா சொல்லியிருக்கோமா தப்பா சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறது பார்க்கலாமா? தப்பா இருந்தா திருத்திக்கலாம், கரெக்டா இருந்தா வெல் அண்ட் குட். ஸோ அப்ப நம்ம கான்செப்ட்ல கிளியரா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்த கான்செப்ட்ல 100% கிளியரா இருக்கும். ஏன்னா இது என்னங்கிறது கிளாரிட்டியா தெரிஞ்சாதான் உங்களுக்கு அடுத்தடுத்து, ஏன்னா அடுத்த வருஷமும் அல்ஜிப்ரா வந்து இது அப்படியே ஃபுல்லா கண்டினியூ ஆகும். ஸோ அப்ப உங்களால அடுத்த வகுப்புகள்ல பண்றதுக்கும் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம சொன்ன எல்லா ஆன்சர்ஸுமே கரெக்டான ஆன்சர்ஸ். ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நான் உங்களுக்கு கான்செப்ட் மட்டும்தான் சொல்வேன். எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல டிஃபிகல்ட்டா இருக்கிற சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஈஸியா இருக்கிறது நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துப்பீங்க. Because concept சொல்லிட்டோம்னாலே உங்களுக்கு சம்ஸ் போட முடியும். ஸோ அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் இல்லையா? இதுல அடிஷன் வந்து நீங்க ரொம்ப தெளிவா இருந்திருப்பீங்க. பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பல்லுறுப்பு கோவை கூட கியூ ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பல்லுறுப்பு கோவையை கூட்டணும் அப்படின்னா 2x square plus 3x plus 2, 4x cube plus 3x square plus 2x அப்படின்னு ஒரு ரெண்டு டேர்ம்ஸ் எடுத்துக்கிறோம். பல்லுறுப்பு கோவையை ஒத்த உறுப்புகளாக இருந்தா கூட்டுவோம், தனித்த உறுப்புகளாக இருந்தா அதை தனியா போட்டுடுவோம். ஸோ எக்ஸ் கியூப் is தனித்த உறுப்பு, 2 plus 3 is 5x square plus 3 plus 2 is 5x plus 2. So இங்க 2வும் எக்ஸ் கியூபும் தனித்த உறுப்பு. ஸோ அடிஷன்ங்கிறது இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள்.
சப்ராக்ஷன் அப்படிங்கிறதும் ஒத்த உறுப்புகளை கழிப்போம், அதுல இருந்து வந்து நம்ம ஆன்சர் ஃபைனலைஸ் பண்ணுவோம். மல்டிப்ளிகேஷன் அப்படிங்கிறது x plus 4 into x plus 5 அப்படின்னு இருந்தா இந்த எக்ஸை எக்ஸ் உடனும் ஐந்துடனும் பெருக்க வேண்டும், நான்கை எக்ஸ் உடனும் ஐந்துடனும் பெருக்க வேண்டும். இதுதான் கான்செப்ட். ஸோ இது ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் தான் உங்களுக்கு நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம். ஸோ அதுல வேர்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்ததெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்க மாட்டோம். அதுதான் உங்களுக்கு இந்த கிளாஸ்ல நான் வந்து சொல்லித்தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை ஒரே ஒரு தடவை நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ரீகேப் போயிடலாம். உங்களுக்கு ரீகேப் போயிட்டா என்ன பண்ணலாம், மல்டிப்ளிகேஷனோடைய ரீகேப் போயிடலாம். சரிங்களா? ஸோ மல்டிப்ளிகேஷன் தான் நம்ம லாஸ்ட் கிளாஸ் ஒர்க் அவுட் பண்ணல. மல்டிப்ளிகேஷன்ல ஸ்டெப் 1, 5x 4x கூட -4x கூட மல்டிப்ளை பண்ணும், 5x -1 கூட மல்டிப்ளை பண்ணும். ஸ்டெப் 3 is -1 கூட -4x multiply பண்ணும். ஸ்டெப் 4 -1 கூட -1 மல்டிப்ளை பண்ணும். அப்புறம் ஆன்சர்ஸை வந்து கம்பைன் பண்ணும், ஃபைனல் ஆன்சர் கொண்டு வரணும். அதாவது சேம் டேர்ம்ஸை வந்து கம்பைன் பண்ணும். எக்ஸ் ஸ்கொயர்டு இருந்ததுன்னா எக்ஸ் ஸ்கொயர்டு, எக்ஸ் வந்து இங்க பாத்தீங்கன்னா -5x plus 4x இருக்கு. ஸோ அந்த எக்ஸ் எக்ஸ் ஒத்த உறுப்புகளை ஒப்பிடுவது. ஸோ அடிஷன் சப்ராக்ஷன் மாதிரியே தான் மல்டிப்ளிகேஷன்லையும் ஒத்த உறுப்புகளை ஒப்பிட வேண்டும், தனித்த உறுப்புகளை டைரக்டா நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது மல்டிப்ளிகேஷனுக்கு ஒரு மாடல். இங்க ஒரு ஆன்சர் மட்டும் வந்து பண்ணலாமா நம்ம? ஸோ அப்ப நமக்கு வந்து -7x squared into -1 அப்படின்னா minus into minus plus 7x squared, minus into minus plus 7 into 8 இல்லையா, பிளஸ் 7 into 8 8 7 56, x squared into x is x cube. இப்ப இது திட்ட வடிவத்துல இருக்கா, ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கா சொல்லுங்க? இது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கா? இல்ல. ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல வரும்போது எக்ஸ் கியூப் ஃபர்ஸ்ட் வரணும், எக்ஸ் ஸ்கொயர்டு ரெண்டாவதாக வரணும். ஸோ திட்ட வடிவத்துல இல்லைன்னா அதை திட்ட வடிவத்துல மாத்தி தான் நம்ம ஆன்சர் கொடுக்கணும். அப்பதான் ஃபுல் மார்க் தருவாங்க. ஸோ இன்னும் ஒரு கொஸ்டின் பாருங்க. X squared into x squared x to the power 4, 5 into 6 6 5 30 இல்லையா? இங்க ஒரு மைனஸ் சைன் இருக்கு. So minus 30 x to the power 4 minus 5 into 1 5 x cube minus into minus plus 5 into 2 10 X squared. So check. Very good. இது வந்து நம்ம ஆன்சர் கொடுக்கும் போதே ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல கொடுத்தோம். ஸோ மல்டிப்ளிகேஷன்ல ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான், அதை தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு வந்து இங்க எவ்வளோ எலிமெண்ட்ஸ் வெளியில இருக்கோ உள்ள அவ்வளோ எலிமெண்ட்ஸ் கூடயும் மல்டிப்ளை பண்ணும். இப்ப பாருங்க, லாஸ்டா ஒன்னு காட்டுறேங்க. ஸோ இந்த 18x cube இது ஆல்ரெடி நான் பண்ணி வச்சிட்டேன். நியூ ப்ராப்ளம் கொடுக்குறேன். Sorry, 2x to the power 4, add the exponents with like bases. அதாவது உள்ள லைக் பேசஸ், இப்போ இந்த 2x to the power 4 y squared உள்ள இருக்கிற எல்லா டேர்ம் கூடயும் மல்டிப்ளை பண்ணிட்டு வரணும். சரிங்களா? ஸோ அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது அடுத்தடுத்தது என்னென்ன ஸ்டெப், இங்க வந்து 1 ஒரே ஒரு இது இருக்கிறதுனால பரவாயில்ல. இங்க சப்போஸ் 2 இருந்தது, இங்க 3 4 டேர்ம்ஸ் இருந்ததுன்னா நீங்க என்ன பண்ணணும், எல்லா டேர்ம்ஸ் கூடயும் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ உங்களுக்கு மைண்ட்ல வர வேண்டியது இந்த ஆரோ மார்க்ஸ் வந்து மறந்துடாதீங்க. Step 1, step 2, step 3, step 4 இதை மறக்கவே மறக்காதீங்க. Step 5 final answer. 4 steps plus fifth step is final answer. Okay, இப்போ நம்ம புக்ல ஏழாவது கொஸ்டின் பாருங்க. 6 வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டு கூட்ட, அதாவது இந்த பல்லுறுப்பு கோவை கூட எதை ஆட் பண்ணா இந்த ரிசல்டன்ட் பாலினாமியல் கிடைக்கும், அதே மாதிரி இது கூட எதை கழிச்சா இந்த ரிசல்டன்ட் பாலினாமியல் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க, பெருக்கி வரும் பல்லுறுப்பு கோவையை காண்க, P of x into Q of x multiplication கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஏழாவது கேள்வியும் எட்டாவது கேள்வியும் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பல்லுறுப்பு கோவையுடன் எந்த பல்லுறுப்பு கோவையை கூட்டினாலோ அல்லது கழித்தாலோ மற்றொரு கோவை கிடைக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி இல்லையா? சரி, what should be added to 3.1ல ஏழாவது கேள்வி, what should be added to 2x cube plus 6x squared minus 5x plus 8 to get 3x cube minus 2x squared plus 6x plus 15. இதனுடன் எதை கூட்டினால் இது கிடைக்கும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா q of x is equal to, இதை எப்படி நீங்க எழுதணும்னா Q of x is equal to 3x cube minus 2x squared plus 6x plus 15 minus 2x cube plus 6x squared minus 5x plus 8. So <clears throat> நீங்க தனித்தனியாவே எடுத்தே போட்டுடுங்க. X cube, x squared, x number constant. அடுத்தது 2x cube plus 6x squared minus 5x plus 8. So சைனா மாத்திரம் மைனஸ் மைனஸ் பிளஸ். இங்க ஆல்ரெடி பிளஸ்ஸா இருந்ததுன்னா மைனஸ் ஆகும், மைனஸா இருந்ததுன்னா பிளஸ் ஆகும். சரியா? சரி, 3ல 2 கழிச்சோம்னா x cube minus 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 add பண்ணிடணும். 6 இன்டூ 6 கூட்டல் 2 8 எக்ஸ் ஸ்கொயர்டு பிளஸ் பிளஸ் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டா பிளஸ் 6 5 11 எக்ஸ். 15ல 8 கழிச்சோம்னா ஏன்னா இங்க மைனஸ் சைன் பிளஸ் 7. சரியா? சோ இது கூட இந்த பல்லுறுப்பு கோவையுடன் இந்த பல்லுறுப்பு கோவையை கூட்டினால் இது கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்கும். சரி, அதை நீங்க வந்து வேணா ஒரு தடவை செக் பண்ணி பாத்துருங்க. 2x cube plus 6x squared minus 5 இங்க போடுறேன். சரியா? Checking 2x cube plus 6x squared minus 5x plus 8 x cube minus 8x squared plus 11x plus 7. Checking. சரிங்களா? 2 plus 1 3x cube minus 2x squared 11ல 5 கழிச்சோம்னா plus 6x 8 7 15. So அப்போ நம்ம போட்டது கரெக்டு தானா? ஸோ இது வந்து செக்கிங் பார்ட். இந்த நம்பர் கூட அந்த விடையை கூட்டினோம்னா இந்த கேட்டிருக்கிற கேள்வியானது கிடைக்க வேண்டும். அப்படி கிடைச்சா அது கரெக்ட். ஓகேவா? சரி, அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இதே ஃபார்மேட் தான். அதானா சப்ராக்ஷன், கழித்தல். What must be subtracted from?
2x to the power 4 plus 4x squared minus 3x plus 7 minus q of x is equal to 3x cube minus x squared plus 2x plus 1. ஓகேவா? ஸோ இப்போ q of x மட்டும் இங்க வச்சுக்கோங்க. Q of x is equal to 3x cube, <clears throat> sorry, இது plus q of x இல்லையா? Plus q of x ஆ வச்சிருக்கேன். அப்போ இதுதானே இங்க ஃபர்ஸ்ட் டேர்ம் போகணும். Plus 4x squared minus 3x plus 7 minus 3x cube minus x squared plus 2x plus 1. So the required polynomial, இத bracket open பண்ணிடலாம். 2x to the power 4 plus 4x squared minus 3x plus 7 minus 3x cube minus into minus plus x squared minus into plus minus 2x minus 1. So இந்த 2x power 4க்கு ஏதாவது வந்து கம்பைன் பண்றதுக்கு டேர்ம் இருக்கா? இல்ல. ஸோ அது தனித்த உறுப்பு. அடுத்தது வந்து 3x cube இருக்கு இங்க. அதுக்கு ஏதாவது ஒத்த உறுப்பு இருக்கா? இல்ல. அப்ப அதையும் தனியா போட்டுடுங்க. ஸ்கொயருக்கு இருக்கு. அப்ப 5 பிளஸ் 1 4 பிளஸ் 1 5x squared. எக்ஸுக்கும் இருக்கு. மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் 5x. 7ல 1 கழிச்சோம்னா plus 6. So q of x is equal to, நான் லாஸ்டா போட்ட மாடல் ஒரு மாடல், இது ஒரு மாடல். இப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். சரிங்களா? சரி, அடுத்தது மல்டிப்ளிகேஷன். மல்டிப்ளிகேஷன்ல ஒரு ப்ராப்ளம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆக்டிவிட்டி பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. கிளாஸ் எடுக்கும் போதே டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். ஒன்பதாவது கேள்வியில first p of x is equal to x squared minus 9, q of x is equal to 6x squared plus 7x minus 2. சரி, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? ஆரோ மார்க் போட்டு பிரிச்சு வச்சுக்கலாம். ஓகேவா? X X squared minus 9 into 6x squared plus 7x minus 2. So x squared இந்த மூணு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணு, மைனஸ் 9ஆல இந்த மூணு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணு. ஓகேவா? சரி, இப்போ இங்க ஆன்சர் கொண்டு வருவோமா? X squared into 6x squared is 6x to the power 4. X squared into plus 7x is plus 7x cube. X squared minus 2 is minus 2x squared. Minus 9 into 6x squared is 9 into 6 54 x squared. 9 7 63 minus 63 x. 9 2 18 minus into minus plus 18. இப்ப என்ன பண்றோம்? ஒத்த உறுப்புகளை ஒப்பிட வேண்டும். எக்ஸ் பவர் 4க்கு ஏதாவது பேர் இருக்கா? இல்ல. கியூபுக்கு பேர் இருக்கா? இல்ல. ஸ்கொயர்டுக்கு பேர் இருக்கா? எஸ். 54 ரெண்டும் 56. ஆனா அது மைனஸ் 56 எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 63 எக்ஸ், எக்ஸ்க்கு பேர் இல்லை, பிளஸ் 18, அவ்வளவுதான். So multiplication is very very simple. சரி, இப்போ ஒரு ஆக்டிவிட்டி பார்ப்போமா நம்ம? மல்டிப்ளிகேஷன் ரிலேட்டட் ஆக்டிவிட்டி தான். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு 10, 11 எல்லா சம்ஸும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இந்த ஆக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே நிமிஷம். So x plus 2 into x plus 4 இல்லையா? ஸோ எக்ஸோட எக்ஸை பெருக்கணும், எக்ஸோட 4 பெருக்கணும், ரெண்டோட எக்ஸை பெருக்கணும், ரெண்டோட 4ஐயும் பெருக்கணும். சரி, இது வந்து இங்க மல்டிப்ளிகேஷனா பாக்குறோம். 3.3 எக்ஸசைஸ்ல ஃபேக்டரைசேஷனுக்கு உங்களுக்கு இந்த கொஷினை கொடுத்துருவாங்க, இந்த பல்லுறுப்பு கோவையை தந்துருவாங்க. அதனுடைய காரணிகள் ஃபேக்டர்ஸ் என்னன்னு இந்த சைட்ல இருக்கிறத கேட்பாங்க, லெஃப்ட் சைட்ல இருக்கிறத ரைட் சைட் கொடுத்து லெஃப்ட் சைட் கேட்பாங்க. பட் 3.1 எக்ஸசைஸ்ல லெஃப்ட் சைட் கொடுத்துட்டு ரைட் சைடு என்னன்னு கேட்குறாங்க. So x into x x squared, x into 4 4x. So 4x plus 2x 6x வரணும். 4 இன்டூ 2 8 வரணும். ஸோ எந்த ஆப்ஷன் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் எல்லாமே பிளஸ்ல தான் இருக்கு. அப்போ எக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ரிசல்டன்ட் பாலினாமியலும் எல்லாமே பிளஸ்ல தான் வரும். ஸோ அப்போ x square plus 6x plus 8 வருமா?
எஸ். அடுத்தது x minus 4 into x plus 5. இங்க ஒரு மைனஸ் ஒரு பிளஸ் இருக்கு. இந்த மைனஸ் பிளஸ் இருக்கிற இடத்துல தான் ரொம்ப காஷியஸா நீங்க பார்க்கணும். X into x x square, x into 5 5x, 5x minus 4x is plus 1x. 5 into 4 20, minus 20. So அப்போ x square plus x minus 20. அடுத்தது எக்ஸ், இதுவும் வந்து உங்களுக்கு ரெண்டுமே மைனஸ் சைன், ரெண்டுமே ஒத்த சைனா இருந்ததுன்னா அது ரொம்ப ஈஸி. டிஃப்ரெண்ட் சைனா இருந்ததுன்னா அங்க கொஞ்சம் காஷியஸா நம்ம கரெக்டா பார்க்கலன்னா மாட்டிப்போம். So x into x x square minus 5x minus into minus plus 15. So plus 15 வரணும். இங்க வந்து minus 5x minus 3x. So minus 8x கரெக்டா? மைனஸ் 8xா பிளஸ் 2xா சொல்லுங்க பார்க்கலாம். X into x x squared, x into minus 3x minus 3x minus 5x. So minus 3x யும் minus 5x யும் கூட்டினா minus 8x. Last term வந்து minus into minus plus வந்துரும். So அப்ப x squared minus 8x plus 15 வருமா? செக் பண்ணுங்க, நீங்க செக் பண்ணுங்க. X into x x squared, இது 5x, இது minus 3x அப்படின்னு ஆகும். ஸோ 5ல 3 போனா 2, 5 இன்டூ 3 15, மைனஸ் 15 இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆன்சர்? This one கரெக்டா? X into x x squared, 3x minus 2x is plus 1x, 3 into 2 minus 6. So இந்த ஆப்ஷன் வருமா? கரெக்டா? ஆன்சர்ஸ் நீங்க செக் பண்ணீங்களா? சப்மிட் பண்ணலாமா? Yes, very good. எல்லா ஆப்ஷனுமே கரெக்டா சொல்லிட்டோம். ஸோ வந்து ஆன்சர் நமக்கு இப்போ அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் மூணுமே concept is very very clear. So இதுல உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால அடுத்த டாபிக் ஜீரோஸ் ஆஃப் பாலினாமியல்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோஸ், பல்லுறுப்பு கோவையின் மதிப்பு மற்றும் பூஜ்ஜியங்கள், value and zeros of a polynomial. அதாவது ஒரு பல்லுறுப்பு கோவையில வந்து முதலாவது ஒரு படி, இரண்டாவது இரண்டு படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த முதலாவது படி இரண்டாவது படி வந்து ரெண்டு புள்ளிகள்ல வெட்டும் கிராஃபை பொறுத்த வரைக்கும் இல்லையா? வரைபடத்துல கொடுத்தோம்னா இரண்டு புள்ளிகளில் வெட்டும், கரெக்டா? ஸோ அந்த இரண்டு புள்ளிகளில் வெட்டும் போது எந்த புள்ளியில் வந்து அந்த பூஜ்ஜியம், அதாவது அந்த ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ்லயோ அல்லது ஒய் ஆக்சிஸ்லயோ வெட்டுகிறதோ அதை வந்து பூஜ்ஜிய பல்லுறுப்பு கோவை அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ், இங்க ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திருப்பீங்க. எக்ஸினுடைய எம் மதிப்பு இருக்கு, X squared minus 4x plus 3ல x is equal to 1 substitute பண்ணா அதனுடைய மதிப்பு 0 வரும், f of x மதிப்பு. X is equal to minus 1 substitute பண்ணா f of x மதிப்பு 8ஆக வருகிறது. X is equal to 2 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணா அதனுடைய இந்த பல்லுறுப்பு கோவையினுடைய மதிப்பு -1ஆக வருகிறது. 3 அப்படிங்கும்போது 0வாக வருகிறது. ஸோ எக்ஸினுடைய எம் மதிப்பிற்கு இதனுடைய பூஜ்ஜியமானது ஒரு ஒரு பல்லுறுப்பு கோவையும் பூஜ்ஜியத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதும், இந்த பல்லுறுப்பு கோவையின் சமன்பாடுகளின் மூலங்கள் என்ன என்பதும் தான் இந்த ஜீரோஸ் ஆஃப் பாலினாமியல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஜீரோஸ் ஆஃப் அ பாலினாமியல், அதாவது இங்க பாருங்க, f of xல எந்த மதிப்பிற்கு, for which value of x the function f of x become 0, எந்த மதிப்பிற்கு f of x ஆனது 0 ஆகும், x இன் எம் மதிப்பிற்கு f of x ஆனது 0 ஆகும் அப்படிங்கிறது தான் simple concept. Zeros of polynomial அப்படிங்கிறது இதுதான். ஸோ இது ரிலேட்டடா நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் கான்செப்ட் வந்து எல்லாமே உங்களுக்கு கிளியரா இருக்கு இல்லையா? ஸோ இதுல எந்த டவுட்ஸும் இல்லை இல்லையா? டவுட்ஸ் இருந்ததுனாலும் நீங்க சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.